100 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மோகனூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் தொடங்கப்பட்ட இணை மின்திட்ட பணிகள் முடங்கியுள்ளதால் விவசாயிகள் வேதனை அடைந்து உள்ளனர். இதுகுறித்து கரும்பு விவசாயிகளுடன் நமது செய்தியாளர் ராஜு நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் கூட்டுறவு சர்க்கரை ஆலை உள்ளது. சுமார் 300க்கும் மேற்பட்ட ஏக்கரில் அமைக்கப்பட்டுள்ள இந்த சர்க்கரை ஆலையில் 2011ஆம் ஆண்டு தமிழக முதல்வராக இருந்த திரு கருணாநிதி அவர்களால் புதிய இணைமின் திட்டம் கொண்டு வரப்பட்டன. இந்த திட்டத்தின் மூலம் இந்த இணைமின் திட்டத்தில் மின்சாரம் உற்பத்தி செய்தால் மின்சாரம் சர்க்கரை ஆலைக்கு எடுத்துக்கொள்வதோடு வெளியேயும் மின்சாரத்தை கொடுத்து ஆலையின் பொருளாதாரத்தை மேம்படுத்த வகையில் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் இப்போது இந்த திட்டம் செயல்படுத்தப்பட முடியாமல் இயந்திரங்கள் பழுதாகி மோசமான நிலையில் உள்ளது. எனவே இந்த இணைமின் திட்டத்தை செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்பது இங்குள்ள விவசாயிகளின் கோரிக்கையாக உள்ளது. இது குறித்து நம்மிடையே இந்த பகுதியில் உள்ள விவசாயி ஒருவர் இருக்கிறார், அவரிடம் கேட்போம். சார் வணக்கம் சார். மோகனூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் புதிய இணைமின் திட்டம் அமைப்பதற்கு இயந்திரம் அமைக்கப்பட்டுள்ளது. அது எப்போது செயல்பாட்டுக்கு வந்துள்ளது, இல்லை பயன்பாட்டுக்கு உள்ளதா? இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க சார்.
2011ஆம் ஆண்டு அன்றைய தமிழக முதல்வர் கலைஞர் அவர்களால் மோகனூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலைக்கு இணை மின் நிலைய திட்டத்தை ஒதுக்கி அதனுடைய உற்பத்தியை துவக்குவதற்கு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டது, துவக்கல் நடைபெற்றது. அன்றைய 2011ஆம் ஆண்டு இந்த ஒப்பந்தத்தை பம்பாயில் உள்ள வால்சன் நகர் ஒப்பந்ததாரருக்கு 100 கோடி ரூபாய் திட்டத்திலே வழங்கப்பட்டது. கிட்டத்தட்ட 15 ஆண்டு காலமாக அந்த திட்டம் கிடப்பிலே போடப்பட்டு ஒரு 75% பணிகள் நிறைவு செய்து அனைத்து இயந்திரங்களும் அங்கு இருக்கிற மிஷினரி பூரா துரு ஏறி பழுதடைந்து மிகவும் மோசமான நிலையில் உள்ளது. ஆட்சியாளர்கள் 15 ஆண்டு காலமாக கவனித்து கண்டுகொள்ளாமல் இருப்பதால் ஆலைக்கும் பெருத்த நஷ்டம், ஆலையின் அதனுடைய இணை மின் நிலையத்திற்கு வழங்கப்பட்ட நிதியிலே விவசாயிகளுடைய பங்களிப்பும் உள்ளது. விவசாயிகளுக்கும் நஷ்டம் ஏற்படுகிறது, மின்சார வாரியத்துக்கும் இழப்பு ஏற்படுகிறது. எனவே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உடனடியாக சிறப்பு கவனம் செலுத்தி மோகனூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலையிலே இணை மின் நிலைய திட்டத்தை துவக்குவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன்னொன்றையும் கூறுகிறேன், இணை மின் நிலையம் செயல்பட வேண்டுமானால் ஆலைக்கு 3 லட்சம் டன் கரும்பு குறைந்தது இருக்க வேண்டும். அதிலிருந்து 3 லட்சம் டன் கரும்பிலிருந்து 90,000 டன் பக்காசு கிடைக்கும். அந்த பக்காசில் இருந்துதான் இணை மின் நிலையத்தை இயக்க முடியும். இன்றைய நிலவரப்படி 1 லட்சம் டன் தான் நம்ம கரும்பு கையிலே கரும்பு உள்ளது. ஆகவே கரும்பை அதிகப்படுத்த வேண்டும். கரும்பை அதிகப்படுத்த வேண்டும் என்றால் தமிழக முதல்வர் அவர்கள் தேர்தல் காலத்தில் அறிவித்த 4000 ரூபாய் கரும்பு டன்னு கொண்டு விலையை கொடுக்க வேண்டும். அது மட்டும் போதாது, வெட்டுக்கூலியையும் ஆலை நிர்வாகம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதை இரண்டையும் செய்தால் 4 லட்சம் டன் கரும்பு ஒரு அரைப்படத்துக்கு கிடைக்கும். அதிலிருந்து வரும் பக்காசை வச்சு இணை மின் நிலையத்தை இயக்கலாம், லாபம் கிடைக்கும், ஆலைக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஆலை தற்பொழுது நலிவடைந்த நிலையில் உள்ளது. அந்த ஆலை மீண்டும் புத்துணர்ச்சி பெற்று பொருளாதாரத்தை வலுப்பெறுவதற்கு பெரிதும் உதவும். எனவே முதல்வர் அவர்கள் நாங்கள் சொன்ன கோரிக்கையை கனிவுடன் ஏற்று செய்து கொடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த ஆலையில் சுமார் 100 கோடி மதிப்பில் கொண்டு வரப்பட்ட இணைமின் திட்டம் செயல்பாடு இல்லாமல் இருப்பதால் இங்குள்ள விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் ஆலையில் பொருளாதாரம் குறைந்துள்ளதாகவும் விவசாயிகள் தொடர்ந்து குறை கூறி வருகின்றன. எனவே இதனை சரி செய்ய தமிழக அரசு உடனடியாக இணைமின் திட்டத்தை முழுமையாக செயல்படுத்த வேண்டும் என்றும் கரும்பு அரவைக்கு ஏற்றவாறு உற்பத்தியை அதிகரிக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த விவசாயிகளின் கோரிக்கை விரைவில் செயல்பாட்டுக்கு வரும் என்பது அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. நியூஸ் 7 செய்திகளுக்காக மோகனிலிருந்து எஸ் ராஜு.
4 ஆண்டு காலமாக அது எந்தவித செயல்பாடும் இல்லாமல் எல்லாம் துருவேறி மிகவும் கஷ்டமான நிலைமையில் உள்ளது. இதனால் நாளைக்கு 80 கோடி நஷ்டம், விவசாயிகளுக்கு தான் அந்த நஷ்டம் சேர்கிறது. இது செயல்பட்டால் அருகில் உள்ள கிராமங்கள் பயன்பெறும், விவசாயிகள் பயன்பெறுவார்கள், அரசுக்கும் லாபம் கிடைக்கும். உடனடியாக முதல்வர் அவர்கள் இந்த திட்டத்தை செயல்படுத்தி இனிமின் திட்டம் துவங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்குமாறு விவசாயிகள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.